Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் திசை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்று சந்திர தசை நடக்கும், இல்லை செவ்வாய் தசை நடக்கும், இல்லைன்னா ராகு தசை நடக்கும். இந்த மூணு தான் நடக்கும் மேக்ஸிமம் இளம் பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதாவது நீங்கள் வந்து மூல நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு இளம் பருவம் அப்படின்னு வரும்போது நிச்சயமாக செவ்வாய் தசையை வந்து கிராஸ் பண்ணி போவீங்க. ஸோ ஏன்னா செவ்வாய் தசையோட வருட காலம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஏழு வருடங்கள். இந்த ஏழு வருடத்தில் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துச்சு அப்படின்னா பேய் மாதிரி கொடுக்கும். ஓகேங்களா? அதாவது எப்படின்னா செவ்வாயினாவே வந்து பார்த்திங்கன்னா பூமிக்காரகன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். நிலக்காரகன், பூமிக்காரகன். நீங்கள் செவ்வாய் தசையில் ஆரம்பத்தில் ஒரு வாங்குகிற செவ்வாய் தசை முதல் புக்தி செவ்வாய் புக்தி. அந்த செவ்வாய் புக்தியில் வாங்கக்கூடிய ஒரு நிலம் சும்மா சிம்பிளாக ஏதோ ஒன்று வாங்க வைக்கும், டொக்கு டொக்கு ஏரியாவாக இருக்கும், அதை வாங்கி வைக்கும். அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா பயங்கரமாக டெவலப் ஆகும், பல கோடி போயிடும் அதுவே. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய நிலம் நிலம் வாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய வாங்க வைக்கும் செவ்வாய் தசை ஒன்று. சில பேருக்கு வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ஈடுபடுத்தி பெரிய லெவல் லாபத்தை கொடுக்குறதும் செவ்வாய் தான். மிலிட்ரி, போலீஸ் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பெரிய லெவலில் போகக்கூடியதும் செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா இருந்தால் போக முடியும். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஐந்தாம் அதிபதி அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனுசு ராசிக்கும் மேட்ச் பண்ணி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, யாரோடெல்லாம் செவ்வாய் வந்து சேரக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, செவ்வாய்க்கும் சனிக்கும் சம்மந்தமே வரக்கூடாது. அது மட்டும் இதுதான் முதல் லைனு. ஓகேங்களா? நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் செவ்வாய் சனி சேர்க்கை கூடாது. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, செவ்வாய் சனி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? இது ரெண்டாவது. அதாவது முதல் தரம் செவ்வாயும் சனியும் சேரக்கூடாது அப்படின்றது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, செவ்வாயை சனி பார்க்குறது, சனியை செவ்வாய் பார்க்குறது, இந்த மாதிரி பரஸ்பரமாக பார்த்துக்கிறது, இந்த மாதிரி பரஸ்பர பார்வை அப்படின்றது வந்து இருக்கக்கூடாது. ரெண்டு. மூன்றாவது, செவ்வாயை சனி பார்க்கக்கூடாது. சனியை செவ்வாய் பார்க்கலாம், ஆனால் செவ்வாயை சனி பார்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இதுதான் மூணு பாயிண்ட். இந்த மூணு பாயிண்ட் வந்து நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த மூணு பாயிண்ட் இருந்தால் மட்டும்தான் அது பெரிய முதல் தர யோகம் அப்படின்ற விஷயத்தை வந்து செய்யும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்தாங்கன்னா, மேஷ லக்னம் தனுசு ராசி இந்த ஒரு காம்பினேஷனில் வந்து செவ்வாய் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கும் அவர் லக்னாதிபதி, ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஐந்தாம் அதிபதி அப்படின்னு வரும்போது அந்த செவ்வாய் தசை ஏழு வருஷம் ரொம்ப யோகமான காலகட்டமாக இருக்கும். இந்த செவ்வாயோட குரு சம்மந்தப்பட்டாலோ சந்திரன் சம்மந்தப்பட்டாலோ யோகம் இரட்டிப்பாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே அஷ்டமாதிப மேஷ லக்னம் தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபத்தியம் பெருசாக வேலை செய்யாது, அதையும் நோட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது செவ்வாய் வந்து ஏழு மற்றும் பன்னெண்டுக்குரிய விஷயம் அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, செவ்வாய் வந்து காதல் திருமணத்தை ஊக்குவிப்பார். அந்த செவ்வாய் தசையில் காதல் திருமணம் நடைபெறும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பி பொருள் ஈட்ட வைப்பார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதுவும் யோகம்தான், செவ்வாய் தசை யோகம்தான். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசை வரக்கூடாது. செவ்வாய் தசை மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி விடும், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் வந்து லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு அவர் ஆறாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதி அப்படின்றதுனால அவர் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் ஒழிய, அதாவது மிதுன லக்னம் தனுசு ராசி அப்படின்னா செவ்வாய் வந்து எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஒன்று பதினொன்றில் இருக்கணும், இல்லைன்னா வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கணும். ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமாகிய லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல இருக்கலாம். அதில் ஒரு சில வில்லங்கள்லாம் இருக்குது, ஆனால் வேறு வழியில் செவ்வாய் தசையை பொறுத்த வரைக்கும் அந்த ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் எக்காரணம் கொண்டும் ஆறாம் இடத்தோடு அந்த செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே மாதிரி அவர் மிகப்பெரிய யோகங்கள்லாம் செய்ய மாட்டார், அவயோகி தான் அவர். மிதுன லக்னம் தனுசு ராசி இருந்தால் அவ செவ்வாய் வந்து அவயோகி. அடுத்து கடக லக்னம். கடக லக்னம் தனுசு ராசி அப்படின்னா செவ்வாய் எங்கே இருந்தாலும் நல்லது பண்ண தான் பார்க்கும், கெடுக்கவே கெடுக்காது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆதிபத்தியத்தில் ஜென்ரலாக வந்து செவ்வாய்க்கு பிடிக்காத இடம் எட்டாம் இடம், ஓகேங்களா. எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் லக்னத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு செவ்வாய் வந்தது அப்படின்னா அவருக்கு பிடிக்காத ஒரு இடம். ஆறாம் இடம் பிடிச்ச இடம். ஸோ கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி கடக லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்து வந்தது அப்படின்னா செவ்வாய் வந்து எங்கே இருந்தாலும் நன்மைகள் செய்யும் அப்படின்றது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதில் அவரோட சந்திரன் சம்மந்தப்பட்டாலோ இல்லைனா வந்து குரு சம்மந்தப்பட்டாலோ சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலோ யோகம் பன்மடங்கு அதிகரிக்கும். அதே மாதிரி தான் சிம்ம லக்னத்துக்கும். சிம்ம லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது செவ்வாய் வந்து எங்கே இருந்தாலும் நன்மை செய்யும் ஒன்று. இன்னொன்று அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா பாக்யாதிபதி அப்படின்றதுனால நிறைய நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பார். கடக லக்னம் சிம்ம லக்னம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னத்துக்கும் செவ்வாய் சலைச்சவர் கிடையாது, செவ் சிம்ம லக்னத்துக்கும் செவ்வாய் வந்து சலைச்சவர் கிடையாது. சலைச்சவர் கிடையாதுன்னா என்னென்னா, ஒன்றுமே இல்லை லைஃப்பில் ஜீரோப்பா அப்படின்னு வந்து போனால் கூட அந்த கடைசி நேரத்தில் கூட உங்களை கை கொடுத்து தூக்கம் தூக்கணும்னு நினைக்கிற ஒரு கிரகம் செவ்வாய். கடக லக்னம் தனுசு ராசி, சிம்ம லக்னம் தனுசு ராசி, இதில் எது நீங்கள் இருந்தாலுமே வந்து செவ்வாய் தான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நண்பர். அதாவது இந்த ரெண்டு காம்பினேஷன் இருக்கிறவங்க வந்து முருக வழிபாடை மட்டும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருக வழிபாடு பண்ணிங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க லைஃப்பில். வேறு எந்த வழிபாடும் தேவை கிடையாது. நீங்கள் கடக லக்னம் தனுசு ராசி, இல்லைன்னா சிம்ம லக்னம் தனுசு ராசி, இதில் எது இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருக வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டும் போதும், லைஃப்பில் வந்து உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். பூர்வ புண்ணியம் அனைத்தும் அதிகரிக்கும். தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா இல்லைன்னா கூட நல்லது பண்ணும். ஓகேங்களா? நல்லா இருந்ததுன்னா இன்னும் இரட்டிப்பு நன்மைகளை அதிகமாக செய்யும். நல்லா இருக்கிறதுனா எப்படின்னு சொன்னால் சந்திரன் குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதன், அதாவது கன்னி, கன்னி லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா இங்கே செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதியாக வருவார். அவர் வந்து கொடிய பலன்களை செய்வார். எங்கே வந்து எங்கே இருந்தால் வந்து தப்பிச்சுப்பீங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல, அதாவது சிம்மத்தில் செவ்வாய் இருந்தது, கன்னி லக்னம் தனுசு ராசி, சிம்ம ராசியில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா, அதாவது லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. அஷ்டமாதிபதி பன்னெண்டில் போயிடுச்சுன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பி அங்கே பொருளீட்ட வைக்கும், நிறைய சம்பாதிப்பீங்களே ஒழிய கெடுதல்கள் இருக்காது. ஆனால் அவர் எட்டாம் இடத்துல இருந்தாலோ ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ இல்லை வேறு எங்கேயாவது இருந்தாலுமே ஒரு சில கெடுபலன்களை தந்து தான் ஏதோ கொஞ்சம் நல்லது பண்ணுவார். பெரிய யோகம்லாம் வந்து கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் செய்வது கிடையாது. பன்னெண்டு தவிர எங்கே இருந்தாலும் அவர் பிரச்சனை தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்னம். துலாம் லக்னத்தில் தனுசு ராசி அப்படின்னா செவ்வாய் தசை யோகம் செய்யுமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா எங்கே அதாவது பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் மட்டும் செவ்வாய் தசை யோகம் செய்யாது. மற்ற இடத்துல இருந்தால் ஓகே தான், நல்ல விஷயங்களை செய்யும். துலாம் லக்னம் தனுசு ராசி, தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரமாக வேணால் இருக்கலாம், மூலம் பூராடம் உத்திராடம் எந்த நட்சத்திரம் வேணால் இருக்கலாம். ஆனால் துலாம் லக்னம் தனுசு ராசி அப்படின்னா கன்னியில் வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கன்னியில், அதாவது துலாம் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கன்னியில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா அந்த செவ்வாய் யோகம் கிடையாது. மற்ற எங்கே இருந்தாலும் அவர் வந்து யோகம் செய்வார். அதாவது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஓகேங்களா? லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஓரளவுக்கு செஞ்சிருவார் அந்த துலாம் லக்னத்துக்கு. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல கன்னியில் செவ்வாய் இருக்கிற திசை வந்து பெருசாக யோகங்கள் செய்யாது. ஏன்னா கன்னி செவ்வாய் வந்து கடலும் வத்தும் அப்படின்றது சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது மொத்த பணத்தையும் கரைச்சி விட்ருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லக்னத்துக்கு பன்னெண்டு விரய விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் மொத்த பணத்தையும் கரைச்சி விட்டுரும், ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ துலாம் லக்னம் பன்னெண்டில் செவ்வாய் இருந்து பெரிய வந்து யோகம் கிடையாது. மற்ற எங்கே இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல யோகங்களை செய்யும். அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் தனுசு ராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது லக்னாதிபதியாக வருவார். செவ்வாய் வந்து லக்னாதிபதியாக வருவார், ஆறாம் அதிபதியாகவும் வருவார். அப்படின்றதுனால அவர் வந்து ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாத வகையில் செவ்வாய் வந்து யோகர். ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டார் அவரே வந்து அசுபரா மாறி கொடிய பலன்களை செய்வார். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு க பணம் கொட்டணும், இல்லை வாழ்க்கை ஃபுல்லாக வந்து ஹாஸ்பிட்டலில் தொலைக்கணும், இல்லைன்னா கடனில் தொலைக்கணும், ஊரை விட்டு மறைஞ்சு வாழணும், கடன் கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி போகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்வார். அது விருச்சிக லக்னம் லக்னாதிபதியாகவே இருந்தால் கூட அவர் ஆறாம் இடத்தோடு எக்காரணம் கொண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொள்ளாமல் லக்னத்தோடு தொடர்பு கொண்டால், இப்போ விருச்சிக லக்னம் பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, திக்பலமாக இருக்கார். சூ அவருடைய பிடித்து பிடித்த நண்பர் சூரியனோட வீடு, அவர் அங்கே திக்பலமாக பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் லக் ஒரு ஒரு நாலாம் பார்வையாக லக்னத்தை பார்க்குறாருன்னா சமயோகி. ஓகேங்களா? சமயோகம் அந்த ஏழு வருஷம் செவ்வாய் தசை யோகமாக இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். அடுத்து வந்து தனுசு லக்னம் தனுசு ராசி, இப்படி ஒரு சுச்சுவேஷனில் செவ்வாய் வந்து ஐந்தாம் அதிபதியாக உங்களுக்கு வருவார். ஒரு பாவகிரகம் திரிகோணங்களுக்கு அதிபதியாக வரக்கூடாது அப்படின்றது ஒரு முக்கியமான விதி. இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் எங்கே இருந்தாலும் எட் பார்த்திங்கன்னா குரு மற்றும் சந்திரனோடு தொடர்பு கொள்ளும்போது, முக்கியமாக குருவோடு தொடர்பு கொள்ளும்போது தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு குருவோட வீட்டில் செவ்வாய் இருந்தாலோ, இல்லை குரு பார்வையில் செவ்வாய் இருந்தாலோ, இல்லை குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தில் இருந்தாலோ அந்த செவ்வாய் திசை எங்கிருந்தாலும் மிகப்பெரிய யோகங்களை செய்யும். இது பக்கா. ஏழு வருஷம் நல்ல யோகமாக இருக்கும். ஆனால் அதில் ஏழரை சனி அஷ்டம சனி வரக்கூடாதுன்ற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முக்கியமாக செவ்வாய் தசையில் சனி புக்தி எந்த நல்ல பலன்களையும் தராது. எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் செவ்வாய் தசையில் சனி புக்தின்ற ஒரு புக்தி மட்டும் நல்ல பலன்கள் கொடுக்காது. மற்றபடி செவ்வாய் தசை மிகப்பெரிய யோகங்களை செய்யும். ஆனால் குரு செவ்வாய் வந்து சம்மந்தப்பட்டிருக்கணும். தனுசு லக்னம் தனுசு ராசி அப்படின்னா குரு செவ்வாய் தொடர்பில் இருக்க வேண்டும். அடுத்தது வந்து மகர லக்னம் தனுசு ராசி. ஓகேங்களா? ஸோ மகர லக்னம் தனுசு ராசி அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய் எங்கே இருந்தாலும் யோகர் தான். ஏன்னா நான்கு மற்றும் லாபாதிபதி பதினொன்றுக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்னு வரும்போது அந்த செவ்வாய் வந்து எங்கே இருந்தாலும் மிகப்பெரிய யோகங்களை செய்யும். பன்னெண்டில் இருந்தாலும் யோகங்கள் செய்யும். சந்திரனோட சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாலும் அதுவும் யோகங்களை செய்யும். மகர லக்னத்துக்கும் செவ்வாய் எங்கே இருந்தாலும் யோகம் செய்யும். அடுத்து வரக்கூடிய கும்ப லக்னத்துக்கும் செவ்வாய் இருந்தாலும் யோகம் எங்கே இருந்தாலும் யோகம் செய்யும். மகரம் கும்பம் ரெண்டுமே வந்து செவ்வாய் வந்து ஆக்சுவலாக வந்து இது ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி மகரத்துக்கும் சரி கும்பத்துக்கும் சரி, அதாவது மகர லக்னம் தனுசு ராசி, கும்ப லக்னம் தனுசு ராசி, இந்த காம்பினேஷனில் லக்னாதிபதி ரெண்டுமே வந்து சனி தான். ஆனால் சனிக்கு வந்து செவ்வாய் வந்து எப்போவுமே வந்து ஆகாது. சனிக்கும் செவ்வாய்க்கு எப்பவுமே ஆகாது. பகைக்கிரகங்கள் ரெண்டுமே கொடூரமான பகைக்கிரகங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அந்த ரெண்டுத்துக்குமே செவ்வாயோட ஆதிபத்தியம் அப்படின்னு வந்து வரும்போது ரெண்டுமே லா கரெக்டாக வரும். அதாவது நன்மை தரும் விதமாக வரும். மகர லக்னத்துக்கு நான்குக்கு அதிபதி மற்றும் பதினொன்றுக்கு அதிபதின்ற சுச்சுவேஷனில் நல்லவர் செவ்வாய் நல்லவர். ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக வருவார், லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவார், நல்லவர். அடுத்து கும்ப லக்னத்துக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக வருவார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு அதிபதியாக வருவார். இதுவுமே வந்து யோகம் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ஏன்னா கேந்திரத்துக்கு ஒன்று அதிபதியாக வரும், மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு ஒன்று அதிபதியாக வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து செவ்வாய் வந்து யோகர் தான். அதனால் என்ன ஆகும்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து யோகங்களை செய்யக்கூடிய தசையாக தான் அந்த செவ்வாய் தசை இருக்கும். மகர கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் கெடுக்க போவது கிடையாது. ஆனால் எட்டாம் இடத்தை மட்டும் இருக்கக்கூடாது, இருந்ததுன்னா ஒரு நல்ல விஷயம் கிடையாது. மற்ற எங்கே இருந்தாலுமே செவ்வாய் வந்து கெடுக்க மாட்டார், கொடுக்க தான் பார்ப்பார். அதே மாதிரி அவர் வந்து குரு பார்வையிலோ இல்லை செவ்வாய் சந்திரனோட சேர்க்கையில் இருக்கிறார் அப்படின்னா கும்ப லக்னத்துக்கு மட்டும் சந்திரனோட சேர்க்கை இருக்கக்கூடாது. மகர லக்னத்துக்கு சென்னை சந்திரன் சேர்க்கை இருக்கலாம், குருவும் பார்க்கலாம், சுக்கிரனும் சம்மந்தப்படலாம். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட செவ்வாய் அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த செவ்வாய் தசையில் பல கோடிகளுக்கு அதிபதியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். மகரம் கும்பம் ரெண்டு ரெண்டு லக்னத்துக்கும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னம். மீன லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்துட்டிங்கன்னா செவ்வாய் மட்டும்தான் உங்களுக்கு நல்லவர், மற்றவங்கெல்லாம் அடுத்த வரிசையில் தான் வருவாங்க. ஓகேங்களா? செவ்வாய் மட்டும்தான் நல்லவர். மீ மீன லக்னம் தனுசு ராசி, தனுசு ராசியில் மூலம் பூராடம் உத்திராடம் எதுவாக இருந்தாலும் லக்னம் உங்களுக்கு மீனம் அப்படின்னா மீன லக்னம் தனுசு ராசி அப்படின்னா குரு கூட ரெண்டாவது தான். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ரெண்டுமே குரு தான். ஆனால் குரு கூட அடுத்த வரிசையில் தான் வருவார். ஆனால் செவ்வாய் மட்டும்தான் ரெண்டு மற்றும் ஒம்பது கூடியவர். அதாவது பணம் கொடுக்குறவரும் அவர் தான், அதை அனுபவிக்க வைக்கிறவரும் அவர் தான், குடும்பத்தை கொடுக்குறவரும் அவர் தான், குடும்பத்தில் நிம்மதியாக கொடுக்குறவரும் தான். செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, செவ்வாய் நல்லா இல்லைன்னா நீங்கள் நல்லா இல்லை. இதுதான் வந்து மீன லக்னம் தனுசு ராசி இந்த ஒரு காம்பினேஷனில் இருக்கக்கூடிய செவ்வாயோட எஃபெக்ட். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும். எட்டாம் இடத்துல இருக்கு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கெடுபலன்களை கம்மியாக செய்யும், கம்மியாகவும் செய்யும். ஏன்னா அவர் கெடுக்கவும் மாட்டார். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார் ஒன்று, ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருப்பார். என்ன ஒன்று, சந்திரனோட சேர்றது தான் நல்லது, குருவோட சேர்றது இன்னும் நல்லது. ஸோ இந்த மாதிரி செவ்வாய் வந்து எங்கே இருந்தாலும் யோகர் அப்படின்றதால மீன லக்னம் தனுசு ராசி அப்படின்னா நீங்கள் ஜாதகம் எப்போ எவ்வளோ தோஷமாக இருந்தாலும் எவ்வளோ மோசமான ஜாதகமாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு பண்ணி வழிபட்டுட்டு வரும்போது நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் கோட்டீஸ்வரனாக நீங்கள் மாறுவீங்க. அதாவது கோட்டீஸ்வரனா பணம் மட்டும் முக்கியம் கிடையாதுங்க. அதாவது விற்று வீட்டில் இருக்கவங்களோட ஒத்துழைப்பு, மன நிம்மதி, நல்ல விஷயங்களை அனுபவிக்கிற தன்மை, ஒரு இடத்துக்கு போனால் சமூகம் தர அந்தஸ்து எல்லாமே கொடுக்கும் செவ்வாய். ஓகேங்களா? ஆனால் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு ஆணவத்தை வர வச்சிடும். அந்த ஆணவம் மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க. ஸோ பன்னெண்டு லக்னங்களுக்கும் தனுசு ராசிக்கும் செவ்வாய் என்ன மாதிரியான யோகங்களை செய்யும், எங்கிருந்தால் யோகம் செய்யும்ன்றது ஒரு இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிறைய கிளாரிட்டிகளை கொடுத்துருக்கும். ஜாதகம் தெரிந்தவர்கள் இந்த வீடியோ புரியும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.